அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை இருபத்தி ஏழாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொருள் செயல் வகை, குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். தெளிவுரை: மதிப்பு இல்லாதவரையும் கூட மதிப்பு உடையவராக செய்யும் செல்வமே சிறந்த செல்வமாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், மகரத்தில் சூரியன் விளிம்பில், அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, அதோடு கூட புதன் மற்றும் சுக்கிரன், மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும் இன்று. நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள் இன்று. நிம்மதி மற்றும் மன அமைதிக்காக பயணங்கள் மேற்கொள்வது தினசரி மன அழுத்தத்திலிருந்து விடுபட சிறந்த வழியாகும். இயற்கையான சூழல், புனித ஸ்தலங்கள் அல்லது தனிமையான இடங்களுக்கு செல்வது எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்றி மனதை அமைதிப்படுத்தவும் மகிழ்ச்சியை மீட்டுத்தரவும் அமையும். பெரியோர் நட்பு கிடைக்கும், அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் இன்று. இன்று ஏதோ ஒரு வகையில் உங்கள் குழந்தைகள் பற்றிய கவலை இருந்து கொண்டே இருக்கும். இன்று உங்களின் ஏதாவது ஒரு வேலைக்காக அரசு அலுவலகம் சென்று வருவீர்கள். நீங்கள் செய்து வரும் தொழிலில் புதியதாக சேர்ந்த விற்பனை பிரிவின் மேலாளரின் முயற்சியால் சில காலம் தேங்கியிருந்த சரக்கு விற்று தீரும் என்று. வியாபாரத்திற்கு அதிக கடன் வாங்காமல் காலம் தள்ள வேண்டிய காலம் இது. தன் கை லிமிட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அதையும் தாண்டி கடன் வாங்குவது பின்னால் அது சிரமத்தை தந்துவிடும். பூர்வீக சொத்து பிரித்து வந்த பணத்தில் அதே கிராமத்தில் ஓரமாக வாங்கி போட்ட தோட்டம்தான் பல வருடங்கள் கழித்து விற்று டவுனில் நல்ல ஆடம்பரமான வீடு வாங்க முயற்சிகள் எடுப்பீர்கள். வேலையில் இருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம். இருக்கிற வேலையையுமே தொடர்ந்து செய்ய முடியாத மனக்குழப்பம் ஏற்படும் இன்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடங்கள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், குகை, உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், பானு, பிரகாஷ், உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், அவரைக்காய், பீர்க்கங்காய், சர்க்கரை வள்ளி கிழங்கு, சேனை கிழங்கு, கருணை கிழங்கு இப்படியாக அதிகம் சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, மஞ்சள், பச்சை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.